வணக்கம். இன்றைக்கு நாம் வித்தியாசமான ஒரு பெண் சித்தரை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அவர்தான் குருசாமி அம்மா. சித்தர்கள் என்றாலே ஆச்சரியங்களுக்கும் அதிசயங்களுக்கும் பஞ்சமே ஈராது. அதுவும் பெண் சித்தர்கள் என்றால் அவர்கள் நிகழ்த்தும் சித்தாடல்களில் அதிக தனித்துவம் இருக்கும். புதுச்சேரி மாநிலம் அரியூரில் வாழ்ந்த ஸ்ரீ குருசாமி என்ற பெண் சித்தர் நடத்தி காட்டிய அற்புதம் இன்றும் தொடர்கிறது. இவரது உண்மையான பெயர் gurusamiammaiyar அல்ல. இவர் யார், பெற்றோர் பெயர், எந்த ஊரை சேர்ந்தவர், அரியூருக்கு எப்படி வந்தார் என்பன போன்ற எந்த தகவலும் இல்லை. இவர் வடமாநிலத்தை சேர்ந்தவர். புதுச்சேரியில் சிறிது காலம் இருந்துவிட்டு பிறகு ஊர் ஊராக சென்றிருக்கிறார். கண்டமங்கலம் அரியூர் பகுதியில் காணப்பட்ட அமைதியான சூழலும் பசுமையும் அவருக்கு பிடித்து போக அங்குள்ள மரத்தடியில் நிரந்தரமாக இருந்துவிட்டார். சாப்பாடு, தூக்கம் உள்ளிட்ட எதை பற்றியும் கவலை கொள்ளாதவர். அதே மரத்தடியில் எந்நேரமும் தியானத்தில் மூழ்கினார். முதலில் கண்டமங்கலம் அரியூர் பகுதி மக்கள் அவரை கண்டுகொள்ளவில்லை. நாட்கள் செல்ல செல்ல தியானத்தில் இருப்பவர் சாதாரண பெண் அல்ல, அவர் ஒரு மாபெரும் சித்தர் என்பதை உணர்ந்தனர். அம்மா, கண் திறந்து பாருங்கள் என்றழைத்து அவரிடம் பேசத் தொடங்கினார்கள். குடும்பத்து பிரச்சனை, நோய், பண கஷ்டம், சுபகாரிய தடைகள் போன்றவற்றை சொல்லி வழிபட்டனர். அவற்றையெல்லாம் புன்னகை ததும்ப கேட்ட குருசாமி அம்மையார் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லி ஆசி வழங்கி அனுப்பி வைத்தார். அவரிடம் ஆசி பெற்றவர்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்தது, செல்வம் சேர்ந்தது. இந்த அற்புதம் மெல்ல மெல்ல புதுச்சேரியிலும் மற்ற பகுதிகளிலும் பரவியது. அவரிடம் ஆசி பெற தினமும் ஏராளமானவர்கள் வந்தனர். அரியூர் கண்டமங்கலம் பகுதியில் அந்த காலத்தில் விவசாயிகள் கஷ்ட நிலையில் இருந்தனர். அவர்களுக்கு பணம் கொடுத்து உதவினார். இத்தகைய செயல்பாடுகளால் அந்த மக்கள் அவரை குருவாக ஏற்று பணிந்தனர். குருசாமி அம்மா என்று பாசத்தோடு அழைத்து பணிவிடைகள் செய்தனர். நிரந்தரமாக போதிய இடவசதி கிடைத்ததைத் தொடர்ந்து குருசாமி அம்மையார் தனது தனித்துவமான செயலை நிகழ்த்தத் தொடங்கினார். ஒரு பௌர்ணமி தினத்தன்று அரியூர் கண்டமங்கலம் பகுதி பெண்களை அழைத்தார். காய்ந்த மிளகாய் வற்றலை அம்மியில் வைத்து அரைத்து அதை தன் உடல் முழுவதும் பூசும்படி கூறினார். ஒரே ஒரு காய்ந்த மிளகாய் பிசுறு கண்ணில் பட்டாலே எரிச்சல் தாங்க முடியாது. தலையிலிருந்து பாதம் வரை கிலோ கிலோவாக காய்ந்த மிளகாயை அரைத்து பூசினால் எப்படி இருக்கும்? தாங்க முடியுமா? குருசாமி அம்மையாரோ நன்றாக அரைத்த காய்ந்த மிளகாய் விழுதை மேனியில் பூசிக்கொண்டு சிரித்தபடி ஆசி வழங்கினார். அதன் பிறகு அருகில் உள்ள கிணற்றில் நீராட சென்றார். கிணற்றின் மேல் கால் வைத்த மறுவினாடி அவர் கிணற்றுக்குள் போய்விட்டார். அவர் எப்படி கிணற்றுக்குள் இறங்கினார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. சிறிது நேரத்தில் வெளியில் வந்தார். தன் நீல சடைமுடியை அப்படியும் இப்படியுமாக ஆட்டி அசைத்து திருப்பினார்.
அவரது கூந்தலிலிருந்து சிதறிய நீர்த்துளிகள் பலர் மீது பட்டது. அவர்கள் புத்துணர்ச்சி பெற்றனர். அவர்களது குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்தன. குருசாமி அம்மையார் நிகழ்த்திய இந்த அற்புதம் ஒவ்வொரு மாத பௌர்ணமி தினத்தன்றும் தொடரலாயிற்று. அந்நாளில் நூற்றுக்கணக்கான பெண்கள் போட்டி போட்டு அரியூர் வந்து காய்ந்த மிளகாயை அரைத்து அவர் மீது பூசி தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். இந்த சித்தாடலின் போது மற்றொரு அற்புதத்தையும் நிகழ்த்தி காட்டினார். காய்ந்த மிளகாயை அரைத்து விழுதை பூசிய பிறகு கிணற்றுக்குள் இறங்கும் அவர் தண்ணீருக்குள் மூழ்கி தியானம் செய்ததாக சொல்கிறார்கள். அந்த தியானத்தின் பலனாக அவர் இருக்கும் தனி அறைக்குள் பானை நிறைய பொங்கல் சுட சுட தானாகவே வந்துவிடுமாம். குளித்து முடித்து கிணற்றுக்குள் இருந்து மேலே ஏறி வந்த பிறகு அந்த சாதத்தை பக்தர்களுக்கு தம் கைப்பட எடுத்து அதே சூட்டோடு அன்பாக விநியோகம் செய்வாராம். ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் பல ஆண்டுகளாக இந்த அற்புதம் நடந்துள்ளது. அதன் பிறகு அவர் அங்கேயே ஜீவசமாதி ஆகிவிட்டார். ஆண்டுகள் பல உருண்டோடிய நிலையில் அவரது ஜீவசமாதி இருந்த இடம் செடி கொடிகள் வளர்ந்து புதர்கள் மண்டி உருமாறி போய்விட்டது. இந்த நிலையில் புதுச்சேரியில் ஏற்பட்ட பிரெஞ்சு ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக அரியூர் மாறியது. கண்டமங்கலம் தமிழகத்துக்கு சொந்தமாக இருந்தது. புதுச்சேரி தமிழக எல்லையின் மத்தியில் குருசாமி அம்மையாரின் ஜீவசமாதி இருந்தது. பிரெஞ்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்களும் எல்லை பாதுகாப்புக்காக அந்த பகுதியில் செய்த கெடுபிடிகள் காரணமாக குருசாமி அம்மையாரின் ஜீவசமாதிக்கு சென்று பக்தர்கள் வழிபட முடியாமல் போய்விட்டது. நாளடைவில் அந்த ஜீவசமாதி இருந்த இடமே மக்களால் காண இயலாதபடி காடாகி போனது. ஆனால் குருசாமி அம்மையார் விட்டுவிடவில்லை. ஜீவசமாதி இருக்கும் இடத்தை எல்லையில்லா சக்தியால் தானே வெளிப்படுத்தி அடையாளம் காட்டினார். அந்த அற்புதத்தை தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டையை சேர்ந்த நடராஜர் என்பவர் மூலம் நிகழ்த்தினார். இளம் வயதிலேயே துறவரம் பூண்ட நடராஜர் திருவண்ணாமலை சென்று சித்தர்களை சந்தித்து தியானத்தில் ஆழ்ந்தார். அப்போது அவர் மனதில் புதுச்சேரிக்கு போ என்று திடீர் உத்தரவு கிடைத்தது. புதுச்சேரிக்கு வந்தபோது குருசாமி கோவிலுக்கு போய் சேவை செய் என்று மற்றொரு உத்தரவு வந்தது. குருசாமி அம்மையார் பற்றியோ அவர் ஜீவசமாதி ஆனது குறித்தோ நடராஜருக்கு எதுவும் தெரியாது. எனவே எந்த குருசாமி கோவிலுக்கு போவது என்று புரியாமல் தவித்தார். அப்போது என் குரலை பின்தொடர்ந்து வா என்று அவர் மனதுக்குள் ஒரு குரல் ஒலித்தது. அது கேட்ட திசையில் நடந்தார். அரியூரில் வந்து நின்றார். புதர் மண்டிய இடத்தில் அமர்ந்து தியானம் செய்தார். மறுவினாடி குருசாமி அம்மையார் சிரித்த முகத்துடன் காட்சி கொடுத்தார்.
மலமளவென புதர்களை அகற்றி அங்கு ஜீவசமாதி இருப்பதை கண்டுபிடித்தார். 1947ஆம் ஆண்டு இந்த அற்புதம் நடந்தது. குருசாமி அம்மையார் ஜீவசமாதியை செப்பனிட்டு சீர்திருத்தி தீபம் ஏற்றி வழிபாடுகளையும் தொடங்கி வைத்தார். அது மட்டுமன்றி குருசாமி அம்மையார் படத்தை கொண்டு அவருக்கு திருவுருவ சிலையும் அமைத்தார். இதனால் குருசாமி அம்மையாரை வணங்கிட பக்தர்கள் ஆர்வமாக இந்த ஜீவசமாதியை தேடி வரத் தொடங்கினார்கள். சிலை வடிவில் உள்ள குருசாமி அம்மையாரை கண்டு மனம் உருகி மீண்டும் காய்ந்த மிளகாயை அரைத்து பூசும் வழிபாட்டை தொடங்கினார்கள். காய்ந்த மிளகாயை அரைப்பதற்கென்றே 5 அம்மிக்கள் உள்ளன. அதிகாலை 5 மணி முதல் மாலை 4:30 வரை காய்ந்த மிளகாயை எடுத்து வந்து அரைத்து விழுதை சிலை சிரசில் வைத்து நெய் தீபம் ஏற்றி கல்கண்டு அல்லது இயன்றதை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டு செல்கிறார்கள். இத்தலத்தில் காய்ந்த மிளகாயோடு நமது பிரச்சனைகளும் சேர்த்து அரைக்கப்பட்டு விடுவதாக ஐதீகம். கஷ்டங்களை தீர்த்து நினைத்ததை நிறைவேற்றும் இந்த வழிபாட்டை செய்ய பௌர்ணமி தோறும் குருசாமி அம்மையாரின் ஜீவசமாதி தலத்தில் பக்தர்கள் குவிகிறார்கள். அவர்கள் வியாழந்தோறும் முழு காய்ந்த மிளகாயை எடுத்து வந்து சிலையின் இரு பக்கமும் வைத்து வழிபடுகிறார்கள். அப்படி சேர்ந்துவிடும் மிளகாயை மற்றவர்கள் பிரசாதமாக எடுத்து செல்கிறார்கள். அந்த காய்ந்த மிளகாய்களை 9 அல்லது 11 என்ற எண்ணிக்கையில் மாலை போல தொகுத்து வீட்டு வாசலில் கட்டிவிட்டால் எந்த திருஷ்டி வந்தாலும் விலகி ஓடிவிடும் என்று நம்புகிறார்கள். இப்படி நாளுக்கு நாள் புகழ்பெற்று வரும் இந்த ஜீவசமாதி விழுப்புரம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் அரியூரில் உள்ளது. பிரதான சாலை ஓரத்திலேயே இருப்பதால் அனைவரும் குருசாமி அம்மையாரை வந்து வழிபட்டு கைமேல் பலன் பெற்று செல்லுங்கள். ஓம் நம சிவாய.